சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
S A Engineering College, an autonomous institution, counseling code triple one four.
இந்த இலை என்ன இலைன்னு கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்க்கலாம்.
ஓகே. இப்ப அசால்ட்டா கண்டுபிடிச்சிருவேன் நான்லாம்.
அப்படியா?
மாங்கா மரம்.
மாமரமா? இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இயற்கையோட வளர்க்காதனால இந்த நவாப்பழம் இந்த பெரிய குழந்தைக்கே தெரியல அப்படின்ற அவலத்தை நான் சொல்றேன். இந்த ரோடு ஓரத்துல வைக்கிறாங்களா, அது ஹைபிரிட் நவா.
ஆ. ஓகே.
பிளாக் கலர் கிடையாது, இது வந்து ஒரு வயலட் கலர். நம்ம முருகனோட திருவிளையாடல்ல எதை வேணா காமிச்சிருக்கலாம், ஏன் ஒரு நவா மரத்தை காமிச்சாங்க? ஏன்னா இதோட மருத்துவ பலன்கள். இந்த நவாப்பழம் ரொம்ப பெரிய மருத்துவ பயன்கள். இதுல ஒரு வயலட் கலர் இருக்குல்ல, அந்த வயலட் கலர் வந்து நீங்க வந்து கவுனி அரிசியில இருக்கு, நொங்குல இருக்கு, நவாப்பழத்துல இருக்கு, கத்திரிக்காயில இருக்கு, ப்ளூபெர்ரி கிரேப்ஸ்ல இருக்கு.
ஆ.
புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு இது அவ்வளோ இம்பார்ட்டண்டா இருக்கு. நிறைய டைப் ஆஃப் கேன்சருக்கு இது ரிசர்ச். ஒரு இலையை எடுத்துட்டு கழுவிட்டு தண்ணியில போட்டு ரெகுலரா சர்க்கரை நோயாளிகள் கொய்யா இலை கஷாயம் குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு வந்தா, சுகர் இருக்குன்னு சொல்லி சுகர் மாத்திரையோ மாசமா இருக்கும் இன்சுலினோ போடுறதுக்கு பதிலா எவ்வளவு வீட்டுல நவாப்பழம் சாப்பிடுறாங்க. நவாப்பழத்தை உணவுல மறந்துட்டாங்க. எல்லாத்துக்குமே மாத்திரை. பிரெக்னன்சில அயன் இல்ல அயன் இல்லைன்னு அயன் இன்ஜெக்ஷன் போய் ட்ரிப்ஸ்ல ஏத்துறோம். டெய்லி ஒரு கை நவாப்பழம் சாப்பிட்டா ஹீமோகுளோபின் அப்படி இருக்கும். விதை இல்லாத பழங்கள் சாப்பிடுறது வந்துட்டு உயிர் இல்லாத ஒரு உணவு எடுத்துக்கிற மாதிரி, நம்ம அம்மா தாய்ப்பால் கொடுக்குற மாதிரி நவாப்பழம் அமிர்தத்துக்கு சமம். உணவே மருந்தா வாழ்ந்தவங்க தானே நம்ம.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட டாக்டர் ஆஷா லெனின் இருக்காங்க. அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் பேசுறதா இருக்கும். பேசலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம் எஸ்ஆர்கே.
அ ரொம்ப மங்களகரமா இருக்கீங்க. கையில இலையெல்லாம் வச்சிருக்கீங்க.
பசுமையா இருக்கேன்னு சொல்லுங்க.
ஓ, பசுமையா இருக்கீங்க. இப்போ மஞ்சள் கட்டினா தான் மங்களகரமா?
ஓகே.
பச்சை கட்டினா இல்லையா?
இது வந்து மரங்கள் சார்ந்து அதோட ஃபேவரட் கலர்ல கிரீன், ஸோ பசுமை.
சரி. சரி. இது என்ன மேடம்? என்ன?
நான் வந்து உங்க கையில ஒன்று கொடுத்துருக்கேன். இது வந்துட்டு ஒரு கிஃப்ட் உங்களுக்கு. இந்த இலை என்ன இலைன்னு கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்க்கலாம்.
ஓகே. இப்ப அசால்ட்டா கண்டுபிடிச்சிருவேன் நான்லாம்.
அப்படியா?
மாங்கா மரம்.
மாமரமா?
ஓகே. இல்லையா அப்போ?
மாமரத்தோட இலை எப்படி இருக்கும்? நீளமா இருக்கும் எஸ்ஆர்கே.
ஓகே.
இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த வீட்டுல கண்டுபிடிக்கும் போது என்ன பண்றாங்கன்னா, ஸ்கூல்ல இப்பெல்லாம் vegetable set, animal set, plant செட்னு பொம்மை வாங்கிறாங்க.
ஓகே.
வசதியானவங்க காஸ்ட்லியான பொம்மை வாங்குறாங்க, கொஞ்சம் வசதி இல்லாத கம்மியான பொம்மை.
ஆ. ம்.
ஒரு கத்திரிக்காய்னாலும் நாய்னாலும் அனிமல் செட்டில் இருக்கிற நாய் தான் பார்த்து நாயின்னு சொல்லி தராங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு ஃப்ளாஷ் கார்டில் காமிக்கிறாங்க.
ம்.
அப்புறம் வந்து டிவியில் காமிக்கிறாங்க நாய். அப்புறம் டிவியில் எப்படி பார்க்குறாங்க, நாய் வந்து நிஜமாவே பேசுகிற மாதிரி.
ஓகே.
நாய் வந்து நாய் சிங்கெல்லாம் பேசல, நிஜத்தில் போய் நாயை போய் தூக்கிடுது.
ஆ.
இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இயற்கையோட வளர்க்காதனால இந்த நவாப்பழம் இந்த பெரிய குழந்தைக்கே தெரியல அப்படின்ற அவலத்தை நான் சொல்கிறேன்.
ஆ. ஐயோ! நான் சும்மா பேச்சுக்கு சொன்னேன்.
நவா ம நவா மரம் இது வந்துட்டு நீங்கள் நவாப்பழம் சாப்பிட்ருக்கீங்களா?
சாப்பிட்டுருக்கேன், சாப்பிட்டுருக்கேன்.
நரி நவாவா இல்லை என்னது?
அது எந்த நவான்னு எனக்கு தெரியல.
ஓகே.
நவானாவே நான் சாப்பிட்டுருவேன் மேம்.
இந்த ரோடு ஓரத்தில் வைக்கிறாங்களா, அது ஹைபிரிட் நவா.
ஆ. ஓ, பெருசா இருக்கும்.
நீங்கள் பெருசாக இருக்கும், விதை சின்னதாக இருக்கும்.
அது ஹைபிரிட். ஆ. ஆ.
ஆக்சுவலி நாட்டு நவா எப்படி இருக்கும்னா விதை வந்துட்டு பெருசா இருக்கும், அதோட சதைப்பற்று கம்மியா இருக்கும், சின்னதா இருக்கும்.
ஆ. கம்மியா இத்துணூண்டு தான் இருக்கும் அது.
ஆ, இவ்வளோ பெருசா இருக்கும்.
ஆ அதுதான் நாங்க வந்து ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் தெரு தெருவா பொறுக்கி சாப்பிட்டுருந்தேன் நான்.
அப்படியே நான் உங்ககிட்ட இந்த உலகத்தை சுத்தி காமிக்கிற மாதிரி அப்படி சுத்தி காமிக்கிறேன்.
ஓகே.
நீங்க பாருங்க, இதுதான் அந்த நவா மரம்.
ஓ. ஓகே.
மரத்துக்கு கீழே நம்ம நின்னுட்டு இருக்கோம்.
எஸ்.
பாருங்க எவ்வளவு அழகா பச்சை கலர்ல, அப்புறம் கொஞ்சம் அரைப்பழமா, அப்புறம் முழு பழமா இருக்குது. ஒரு வயலட் ப்ளூ கலர்ல பாத்தீங்களா எவ்வளவு அழ- நம்மள கூப்பிடுது. உனக்கு கீழே தான் உட்காந்து இப்ப நாங்க பேச போறோம். Galatta நேயர்களுக்கு நான் வந்துட்டு நவா பழத்தை ஃபீஸ்டா கொடுத்துருக்கேன். நீங்க பா நீங்க சாப்பிட்ருக்கீங்களா நவா பழம்?
வாவ்! சாப்பிட்டுருக்கேன், சாப்பிட்டுருக்கேன்.
ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஆ.
உங்க கயித்து கட்டில மரத்துக்கு கீழே அப்படிலாம் உட்காந்துருக்கீங்க.
ஆ உட்கார்ந்துருக்கேன். உட்கார்ந்துருக்கேன், உட்கார்ந்துருக்கேன்.
ஓகே, அது ஓகே.
நான் எங்க ஊர்ல எல்லாம் இருக்கும்போது அப்படியெல்லாம் பண்ணதுண்டு.
இந்த நவாப்பழம் சாப்பிட்டு பாருங்க சார்.
எஸ். ஆ பார்க்கறதுக்கே அவ்ளோ ஆ.
கலர்ஃபுல்லா அழகா. இது வந்து பிளாக் கலர் கிடையாது, இது வந்து ஒரு வயலட் கலர், கத்திரிக்காய் மாதிரி, கிரேப்ஸ் மாதிரி, ப்ளூபெர்ரி மாதிரி.
ம். கரெக்ட். ம்.
நம்ம நாட்டோட ப்ளூபெர்ரி தான் நவாப்பழம். இந்த நவாப்பழம் வந்து என்னன்னா எங்க ஜென்ரேஷன் வரைக்கும் தெரியும். இப்போ இந்த வீடியோ பார்க்குற எல்லா குட்டி குழந்தைங்களுக்கும் ஒரு கதை சொல்லிடுவோம்.
ம்.
ஏன்னா நமக்கு தெரியும், நமக்கு அப்புறம் உள்ள ஜென்ரேஷனுக்கு தெரியாது.
எஸ். ம்.
ஆக்சுவலி நம்ம முருகனோட திருவிளையாடல்ல எதை வேணா காமிச்சிருக்கலாம்.
ம்.
ஏன் ஒரு நவா மரத்தை காமிச்சாங்க?
அது ஏன்?
ஏன்னா இதோட மருத்துவ பலன்கள். நம்ம முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு கோயில் கட்டும் போதும் அந்த கோயில்களுக்கு தலை விருட்சமா ஒரு மரத்தை வைப்பாங்க. இப்ப நம்ம பிள்ளையார்பேட்டில் நம்ம மருத மரம் நம்ம வீடியோ இன்டர்வியூ எடுத்திருக்கோம், ஞாபகம் இருக்கா?
ஆமா. எஸ்.
மருத மரத்துக்கு ஒரு தலை விருட்சம் மாதிரி ஒவ்வொரு கோயில்களுக்கும் தலை விருட்சமா மரத்தை வச்சு மரத்தோட இம்பார்ட்டன்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. அதுல சில மரங்களை மாயில தோரணம் வீட்டுல கட்டுற மாதிரி, சில மரங்களை வந்து நம்மளுடைய கடவுளோட யுனைட் பண்ணிட்டாங்க. சாமிக்கு படைக்கும் போது வாழை வாழைப்பழம் வைக்கிறோம், திருஷ்டி சுத்தமா பூசணிக்காய் சுத்துறோம்.
ம்.
நம்ம லைஃப்ல ஃபுல்லா எல்லாமே நிஜ விஷயம்தான். பொம்மைகளை நம்ம வந்து கட்டி விடுறது இல்ல, இயற்கையோட தான் இருப்போம்.
இயற்கையோட தான் இருக்கும் நம்ம. ஆ.
அந்த இயற்கையோட பண்றதுல இந்த நவாப்பழம் வந்து என்னன்னா, ஒரு நாள் இந்த ஔவையாருக்கு வந்துட்டு நம்ம ரொம்ப ஜீனியஸ், நம்ம படிச்சிருக்கோம், நம்ம தான் உலகத்திலேயே ரொம்ப புத்திசாலி அப்படின்னு ஒரு டைம் சம்டைம்ஸ்ல அந்த ஆணவம் வந்துடுது. இராணுவத்துல அழிஞ்சவங்களோட ஆணவத்துல அழிஞ்சவங்க ரொம்ப அதிகம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆணவம் வந்துட்டு அவங்களுக்கு அதிகமாகுமோ என்ன ஆச்சு, அந்த அம்மா ரொம்ப ஹெட் ஐ பீகாக்னு இப்போ இங்கிலீஷ்லாம் சொல்றாங்களே, அதாவது கொஞ்சம் திமிர் பிடிச்சவங்களா இருக்குது.
ம். எஸ். ஆ.
அப்படி இருந்தப்ப முருகர் வந்துட்டு பயங்கர ஞானமான கடவுள். தமிழர்களுக்கு முருகர் அப்படின்னு சொன்னாவே ஒரு ஒரு செருக்கு வந்துரும்ல. நூறு வருஷத்துக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்த குல குலத்துல வாழ்ந்த ஒரு மன்னர் தான் அவர். வந்து நம்மளோட குலதெய்வம் மாதிரி முருகர் சொல்றாங்க. அந்த அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த ஔவையாரோட திமிரை நம்ம அடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நவாப்பழ மரத்து மேல உட்காந்துருந்தாரு. பழமுதிர்ச்சோலை நீங்க நம்ம மதுரை பக்கத்துலதான் ஒரு இது இருக்கு. அந்த பழமுதிர்ச்சோலையில வந்துட்டு அந்த அம்மா ரொம்ப டயர்டாகி ரெஸ்ட் எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்காங்க. வந்தப்ப அப்படி வந்து டயர்டா உட்காந்தப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காரு, மரத்து மேல இருந்து முருகன் வந்து ஒரு சும்மா கிராமத்து பையன் மாதிரி ஒரு கெட்டப்ல, பாட்டி பாஸ் ரொம்ப டயர்டா இருக்கீங்க, உங்களுக்கு பழம் எதுவும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
சரி பேராண்டி கொஞ்சம் பழம் கொடு எனக்கு சாப்பிட்றேன் அப்படின்னு கேட்டோடனே, உங்களுக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டிருக்காங்க. அது என்ன சுட்ட பழம் சுடாத பழம்? சரி நீ எனக்கு சுடாத பழமே கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பழத்தை வேக வைக்க மாட்டோம், சமைக்க மாட்டோம், பழம் எப்படி சுடும்னு நினைச்சாங்களோ என்னமோ. சொன்ன உடனே அவர் வந்துட்டு மரத்தை உலுக்குனாரு, கீழே நிறைய நவாப்பழம் விழுந்தது. மண்ணில் விழுந்த பழம் எடுத்தோடனே மண்ணு பற்றுக்குள்ள, அதனால அவங்க உஃப்னு ஊதுனாங்க. என்ன பாட்டி சுடாத பழம் தானே நான் கொடுத்தேன், உங்க பழம் சுடுதான்னு கேட்டாங்க.
சுட்டுச்சா பழம்?
பழம் அவங்க வந்து மண்ணு பட்டுனால ஊதுனாங்க.
ஆ புரியுது. ஆ. அது நம்ம இதா இருந்தாலும் சூடா இருந்தாலும் ஓதுவோன்றது.
அப்ப வந்துட்டு அவங்க உடனே ஔவையாருக்கு அவங்களுடைய படிப்போட ஆணவ செருக்கு ஓஞ்சி போய் அப்படியே முருகனை பார்த்து நீ யாரப்பா அப்படின்னு சொன்ன உடனே தான் அந்த பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலை எப்படின்னா ஃபுல்லா நவாமரமா இருக்கும். பத்தாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் வர நம்மளோட தமிழ் குழந்தைங்க இந்த உணவோட முக மகத்துவத்தையும் நவாப்பழத்தோடைய அருமையும் தெரியாம போயிடக்கூடாது. கதை வழியா சொல்றதுல தமிழர்களை மிஞ்சறதுக்கு இந்த பிரபஞ்சத்துல யாருமே இல்லை. கதை வழியா உணவு முறைகளை யோசிச்சு பாருங்களேன். பேப்பர் பிரிண்ட் பண்றதுக்கு பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் நமக்கு அப்புறம் வர தலைமுறை தலைமுறைகளுக்கு குறிப்புகளை விட்டு போனதுல தவறுனதே இல்லை. பேப்பர் பிரிண்ட் பண்றதுக்கு பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஓலைச்சுவடிகள் எழுதி வச்சாங்க. ஓலைச்சுவடிகள் வர்றதுக்கு பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கோயில் செவத்துலயும் கல்லுலயும் வந்துட்டு குறிப்பேடுகள் வச்சுட்டு போனாங்க. அதுக்கு பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கதைகளா பலது விட்டு போயிருக்காங்க. எழுத்து வடிவம் வர்றதுக்கு முன்னாடியே செவி வழியா வந்துட்டே இருக்கணும்.
அது அந்த இன்னைக்கு செவி வழி செய்தியா, செவி வழி கதைகளா?
அந்த மாதிரி இந்த நவாப்பழம் ரொம்ப பெரிய மருத்துவ பயன்கள். இதை எடுத்த உடனே எல்லாருமே சுகருக்கு நல்லது இவ்வளவுதானே சொல்றாங்க.
ஆ, ஆமா.
ஆக்சுவலி வந்துட்டு என்டிடிவியோட ஃபுட் ரிசர்ச் இதுல வந்துட்டு ஒரு ஆய்வு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நவாப்பழம் ரெகுலரா உட்கொள்றதுனால கணையம் பான்கிரியாஸோட செல்ஸை ரீஜென்ரேட் பண்ணுதுன்னு இப்போ ரிசர்ச்சஸ் போயிட்டு இருக்கு. இப்போ சர்க்கரை நோய் வந்துருது ஒரு ஆளுக்கு, என்ன பண்றாங்க? சுகரை கியூர் பண்றதுல சுகரை நம்ம வந்துட்டு மெயின்டைன் பண்றதுக்கு மாத்திரைகள் எடுத்துக்கிறாங்க. இன்னைக்கு மாத்திரை போட்டா பேலன்ஸ் ஆகுது, அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனா எனக்கு சுகரே இல்லாம எப்ப ஆகும்? ஏன் வந்துச்சு? உங்க அப்பா கிரிஞ்சு வந்துச்சு, தாத்தா கிரிஞ்சு வந்துச்சு. எனக்கு திருப்பி வாழ்நாள் முழுக்க மெயின்டெனன்ஸ்க்கு நான் மருந்து சாப்பிடணுமா? கணையத்தை சரி பண்ணி சுகர் நான் இல்லாம ஆக்கிக்கணுமா?
அ கணையத்த சரி பண்றது தான் சிறப்பான வழியா இருக்கும்.
கணையத்தை சரி பண்ணி சுகர் இல்லாம ஆக்கிக்கணும்.
ம்.
அப்ப ஒவ்வொரு நாள் குடிக்கிற தண்ணியில ஒரு நாள் மா இலை, ஒரு நாள் பலா இலை, ஒரு நாள் நெல்லி இலை, ஒரு நாள் வில்வ இலை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இலை போட்டு கொதிக்க வச்சு குடிக்கணும். வில்வ இலை மட்டும் ஆண்கள் குடிச்சா அவங்களுக்கு விதைப்பையில வலி வரும். அதனால அது முனிவர்கள்லாம் வந்து அந்த குடும்ப வாழ்க்கையை மறந்துட்டு சாமியா துறவரம் ஏற்கிறதுக்காண்டி வில்வ இலையை குடிக்கிறாங்க. அவங்களுக்கு நேச்சுரல் ஃபேமிலி பிளானிங்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இந்த நவா இலைய ஒரு இலையை எடுத்துட்டு கழுவிட்டு தண்ணியில போட்டு ரெகுலரா சர்க்கரை நோயாளிகள் கொய்யா இலை கஷாயம் குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு வந்தா ஒரு செவன்டி பர்சன்ட் ஒரு ப்ராமிஸ் பண்ணலாம், அவங்களோட சுகர் மெயின்டைன் ஆயிரும், கண்ட்ரோல் ஆயிரும். இது பத்தி பெரிய ரிசர்ச்சஸ் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் விட இதுல ஒரு வயலட் கலர் இருக்குல்ல, அந்த வயலட் கலர் வந்து நீங்க வந்து கவுனி அரிசியில இருக்கு, நொங்குல இருக்கு, நவாப்பழத்துல இருக்கு, கத்திரிக்காயில இருக்கு, ப்ளூபெர்ரி கிரேப்ஸ்ல இருக்கு. இந்த வயலட் கலர் வந்து ஆந்தோசைனின் ஒரு ப்ராப்பர்ட்டி, ஆன்டி கேன்சரஸ், புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு இது அவ்வளோ இம்பார்ட்டண்டா இருக்கு. நிறைய டைப் ஆஃப் கேன்சருக்கு இது ரிசர்ச். இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச பாயிண்ட்ஸ்லாம் சொல்லணும்னா, இந்த நவாப்பழம் எடுத்துக்கிட்டே இருந்தா இதுல விட்டமின் சி எல்லா சத்துக்களும் நிறைய இருக்கு. மாசமா இருக்கும் போது நான் சாப்பிடலாம் அப்படின்றத பத்தி வெளியே தெரியாம இருக்கு. பிரெக்னன்ட் லேடிஸ், கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கிட்டா பிரெக்னன்சி சுகர் வராம தடுக்க இது உதவுது. செகண்ட் திங், இது விட்டமின் சி நிறைய இருக்கிறனாலையும் ஆந்தோசைன்னாலையும் குழந்தையோட கலர் நல்லா இம்ப்ரூவ் ஆகி கலரா பிறக்கிறதுக்கு இது சப்போர்ட் பண்ணுது.
அதாவது குழந்தை வயித்துல இருக்கும்போது சாப்பிடும்போது.
பிரெக்னன்சில பிறக்கிற குழந்தையோட கணையம் கூட நல்லா இருக்கும்.
ஓகே.
பிறக்கிற குழந்தைக்கு சர்க்கரை நோய் வராம தடுக்க, இப்போ பிரெக்னென்ட்டா இருக்காங்க, பிரெக்னென்ட்டா இருக்கவங்க இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்க்கு இது சப்போர்ட் பண்ணுது. பிரெக்னென்ட்டா இருக்கவங்க எல்லாமே வந்துட்டு சுகர் இருக்குன்னு சொல்லி சுகர் மாத்திரையோ மாசமா இருக்கும் இன்சுலினோ போடுறதுக்கு பதிலா எவ்வளவு வீட்டுல நவாப்பழம் சாப்பிடுறாங்க. நவாப்பழத்தை உணவுல மறந்துட்டாங்க. எல்லாத்துக்குமே மாத்திரை. இன்னும் கொஞ்ச நாள்ல நவாப்பழம் மாத்திரை, பீட்ரூட் மாத்திரை, கேரட் மாத்திரை, நிலால வாழ்ற மாதிரி நம்ம எல்லாம் எப்படி இருப்போம்னு இதுல ரோபோ மாதிரி இருப்போமான்னு தெரியல. எவ்வளவுதான் விஞ்ஞானம் கூடினாலும் சாதம் தான் சாப்பிட முடியும். உணவு வந்து மாத்திரைகளா மாறக்கூடாது இல்ல. இந்த நவாப்பழம் சாப்பிட்டே இருந்தா இதுக்கு அஸ்ட்ரஞ்சன் ப்ராப்பர்ட்டி இருக்கு. எஸ்ஆர்கே, அஸ்ட்ரஞ்சன் ப்ராப்பர்ட்டின்னு என்ன? ஒரு துவர்ப்பு சாப்பிடும்போது ஒரு துவர்ப்பு தெரியுதுல, அந்த துவர்ப்பு என்னன்னா, இப்ப என் கையில இங்க கட் ஆயிருதுன்னு வச்சுக்கோங்களேன், இங்க இருந்து ரத்தம் ப்ளீட் ஆகுது. ப்ளீட் ஆகும்போது இந்த அஸ்ட்ரஞ்சன் ப்ராப்பர்ட்டின்றது இந்த மஸ் இதை டைட் பண்ணி ரத்தம் வெளியேறாம தடுக்கிறது. இது இல்லாம இந்த அஸ்ட்ரஞ்சன் ப்ராப்பர்ட்டியோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்துட்டு தன் உடம்பு நீர் உடம்பா இருக்குல்ல, அந்த ஃப்ளூயிடை எடுத்துட்டு மசில்ஸை டைட்டன் பண்ணும். ரெகுலரா எடுக்கிறவங்களுக்கு இந்த சுருக்கங்கள் இருக்காது. ஃபேஸ்லாம் கோடுலாம் இருக்குல்ல வயசானவங்களுக்குலாம், நவாப்பழம் ரெகுலரா எடுத்தா நம்ம ரொம்ப அழகா இருப்போம், கலர் ஆயிருவோம், நல்லா பளபளப்பா இருப்போம். எவ்வளோ பேர் வந்து நவாப்பழத்தை, இந்த நவா கொட்டையும் நவா இலையும் சுகருக்கு நல்லதுன்னு சொல்லி சித்தா ஆயுர்வேதால இது பண்றாங்க. பட் நான் இதை ரிசர்ச் பண்ணதுல வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ரொம்ப சந்தோஷமான விஷயம். எப்ப நான் இதை ரிசர்ச் பண்ணேன்னா, என் கிளினிக்ல ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அவங்க வீட்டுல அவங்க ஜெனரேஷன்ல யாருக்குமே சர்க்கரை நோயே இல்லைன்னு சொன்னாங்க. அது எப்படி இல்லாம இருக்கும், எதுக்கும் செக் பண்ணுங்கன்னு அவங்க அப்பாவுக்கு சொன்னேன். அறுபது வயசு ஆகுதுல, எதுக்கு ஒரு தடவை சுகர் செக் பண்ணிக்கோங்க. அவர் சிரிச்சார். ஏன் அப்படின்னா, அவங்க தாத்தா அவங்க அம் அம்மா மாசமா இருக்கும்போது அவங்களோட தாத்தா, அந்த அறுபது வயசு பேஷண்டோட தாத்தா, அவங்க அம்மா பிரெக்னெண்டா இருக்கும்போது வீட்டு வாசல்ல இந்த விதைய போட்டு ஒரு நவா மரத்தை வச்சாராம். வச்சுட்டு என்ன சொன்னாராம், என் தலைமுறையில வர எவனுக்கும் இந்த சர்க்கரை நோயே வரக்கூடாது, மாசமா இருக்கும் போது நவாப்பழம் சாப்பிட்டா குழந்தையும் நல்ல பொலிவா கலரா பிறக்கும், உனக்கு சுகர் வராது. அதே மாதிரி ரொம்ப லோ சுகரும் ஆயிடக்கூடாது. இதை சாப்பிட்டே இருக்காங்க, லோ சுகரும் ஆகக்கூடாதுல்ல. இப்ப யாருக்கு லோ சுகர் ஆகும்? ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேட்ல லோ சுகரே ஆகும். இப்ப நான் வந்துட்டு எனக்கு சர்க்கரை நோயே இல்லைன்னா எனக்கு ஹையாவும் காமிக்காது, லோவாவும் காமிக்காது, நார்மலா தான் காமிக்கும், நார்மல் ரேஞ்சில். நான் சாப்பிடாமே வெறும் நவாப்பழமே சாப்பிட்டு இருந்தா மேபி இதனால சுகர் லோவா காமிக்கலாம். ஆனா ரெகுலரா மாசமா இருக்கும்போது நீ நவாப்பழம் சாப்பிடுன்னு சொல்லி எங்க தாத்தா நட்டாரு.
அப்ப இருந்தே வருஷத்துல மூணு மாசம் இது காய்க்குதுல்ல, அந்த டைம்ல எங்க வீட்டுல எல்லாருமே டெய்லி இவ்ளோ நவாப்பழம் சாப்பிடுவோம். ஸோ எங்க யாருக்குமே சர்க்கரை நோய் இருக்காதுன்னு சொன்னார். நான் வந்து எதுக்கும் செக் பண்ணுங்க ஐயான்னு செக் பண்ணேன், பார்த்தா இல்ல. அப்பதான் அவங்க சொன்னாங்க, மாசமா இருக்கும்போது நவாப்பழம் நாங்க நிறைய சாப்பிடுவோமா, ஏன்னா மாசமா இருக்கும்போது நிறைய பேருக்கு சுகர் வந்துருது, அப்புறம் பிற மாசமா இருக்கும்போது சுகர் இருந்தா பிறக்கிற குழந்தைக்கு பின்னாடி வந்துரும்னு சொல்றாங்க. அப்புறம் குழந்தையோட ஆரோக்கியத்துக்கு இதுல ஹீமோகுளோபின் நிறைய இருக்கு. பிரெக்னன்சில அயன் இல்ல அயன் இல்லைன்னு அயன் இன்ஜெக்ஷன் போய் ட்ரிப்ஸ்ல ஏத்துறோம். டெய்லி ஒரு கை நவாப்பழம் சாப்பிட்டா ஹீமோகுளோபின் அப்படி இருக்கும், ரத்தம் நல்லா ஓடும், உடம்புல எல்லா உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டம் போய். யோசிச்சு பாருங்களேன், என்னோட ஒவ்வொரு சதைக்கும் காலுக்கும் கைக்கும் இந்த நவாப்பழம் சாப்பிட்டோன்னே ரத்தம் நிறைய போய் அந்த இடத்துக்கு சேருதுன்னுமோ எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கும். ஒரு உணவுல உணவே மருந்தா வாழ்ந்தவங்க தானே நம்ம. நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்ல. இப்ப இருக்கிற குட்டி பிள்ளைங்கெல்லாம் வந்துட்டு இந்த கலர்ல ஒரு சாக்லேட் இருக்குன்னா வாங்கி சாப்பிடுறாங்க, இதுக்கு அடம் பிடிக்கிறாங்க. எத்தனை குழந்தைங்க டெய்லி ஹெல்த்தின்னு சொல்லி நவாப்பழத்தை சாப்பிடுறாங்க. முருகனே சொல்லியிருக்காரு, நவாப்பழத்தை சாப்பிடுங்க ஞானத்தோடு இருக்கலாம். மாசமா இருக்கிற பெண்கள் சாப்பிட்டா பிறக்கிற குழந்தையுமே நல்ல நாலேஜபிளா வரும். ஹீமோகுளோபின் ரொம்ப கூட இருக்குல்ல. இதுல நிறைய சத்துக்கள் இருக்கு, நிறைய அது இருக்கு இது இருக்கு எல்லாம் சொல்றதை விட மாசமா இருக்கிற பெண்கள் சாப்பிடும் போது அவங்களுக்கு குழந்தையோட வளர்ச்சிக்கு உதவுறது இல்லாம அவங்க கரு உருவாகும் போதே அந்த கருவோட கணையம் நல்லா உருவாகிறதுக்கு இது உதவும்ல.
இல்ல கரெக்ட் தான் மேடம். அ இப்போ இதெல்லாம் தாண்டியும் எவ்வளவு சாப்பிடணும் அப்படின்ற அளவு ஏதாவது உண்டா?
நிச்சயமா இருக்கு. ஏன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமா சாப்பிட்டோம்னா இது வந்து கொஞ்சம் நம்மளோட பிளட் சுகர் லெவலை லோ பண்றதுக்கு இருக்குல்ல.
ம்.
நம்மளுக்கு ரொம்ப கான்ஸ்டிபேஷன் இருக்கு, மலச்சிக்கல் இருக்கு, மோஷன் ரெகுலரா போகாத குழந்தைங்களுக்குலாம் ரெகுலரா நவாப்பழம் கொடுத்தா மோஷன் ஃப்ரீயா போகும். பல்லுல ஈரலலாம் இப்ப பிளட் வருது, ஸோ அவங்க நவாப்பழம் சாப்பிடலாம். அப்புறம் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இந்த கையெல்லாம் சாஃப்ட் ஆயிருதுல, காலும் சாஃப்டன் ஆயிரும். இது நரம்பு மண்டலங்கள்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணி இந்த கை சாஃப்டனிங்க தள்ளி போடும். அதே மாதிரி பாதமும் சாஃப்ட் ஆயிரும். ரெகுலரா நவாப்பழம் சாப்பிடும் போது இந்த பெரிஃபரல் நியூரைட்டிஸ்லாம் குறைஞ்சு இந்த கால் இந்த கை கால் சாஃப்டன் ஆகுறது இது தடுக்குது.
ஸோ அப்ப ரெகுலரா எடுத்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது.
குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கணும்.
எஸ். ஆ.
சாப்பிடாம வெறும் வயிற்றுல நிறைய சாப்பிடக்கூடாது, லோ சுகர் ஆகும்.
ம்.
ஸோ நீங்க வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்கு, பதினோரு மணி ஸ்நாக்கு அந்த மாதிரி டைம்ல நவாப்பழம் நிறைய எடுத்துக்கலாம்.
எடுக்கக்கூடாது அப்படின்னு யாராவது உண்டா?
ரொம்ப லூஸ் மோஷன் போகுது, இல்லை நவாப்பழம் சாப்பிட்டு ஒத்துக்காம இருக்கு, நவாப்பழம் சாப்பிட்டு ஒவ்வாமை ஆயிருந்தா மருத்துவரை கன்சல்ட் பண்ணிட்டு எடுக்கணும். இப்போ நூத்துல ஒருத்தவங்களுக்கு பீனட் அலர்ஜி இருக்கும், வேர்க்கடலை அலர்ஜி ஆகும். நூத்துல ஒருத்தவங்களுக்கு முட்டை அலர்ஜி ஆகும். அந்த மாதிரி ஆயிரத்துல ஒருத்தவங்களுக்கு ஆகலாம். இது வந்து ரொம்ப ரிஸ்க் கிடையாது. இருபது வயசு பசங்களுக்கு, இருபத்தோரு வயசு பசங்க, அஞ்சு வயசு ஏழு வயசு டைப் ஒன் டயபெட்டிஸ் வராங்க. எல்லாம் பேக்கெட் ஜங்க் ஃபுட்ஸ் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்டு ஹோட்டல்ல ப ஈவினிங்ல ரோட் சைட்லலாம் சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாம் கண்ட எண்ணெயில. இப்போ வீட்டில் அம்மா வடை சுடுறாங்கன்னா ஒரு கடல் எண்ணெயிலையோ நல்லெண்ணெயிலையோ வடை சுடுவாங்க. ரெண்டாவது தடவை மூணாவது தடவை அந்த எண்ணெய் எடுத்துருவாங்க. நம்மளுக்கு ரோட்ல கடை தெரு ஓரத்துல விற்கிறவங்க பாமாயில தான் வறுப்பாங்க. அவங்க என்ன ரெண்டாவது நாள் அந்த எண்ணெயை கொட்டுவாங்க, இருபது நாள் அதே எண்ணெயில தான் வறுப்பாங்க. அதை சாப்பிடும்போது எவ்வளோ என்னோட குடல் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்ல இருந்து விடுதலை வேணும்னா இது வேணும். உடம்புல ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்துட்டு நம்ம உடம்ப டேமேஜ் பண்ணும். இது வந்து என்ன பண்ணும்னா, உடம்புல இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், இது வந்து எப்படி சொல்லலாம்னா, என் உடம்பு ஃபுல்லா நான் ஒரு கழுவி விட்ட மாதிரி, என்னோட உறுப்புகள் எல்லாம் சுத்தம் பண்ற மாதிரி நவாப்பழம் சாப்பிடுறது. இது வந்து உடம்புல இருக்கிற நச்சுக்கள், டாக்ஸின்ஸ் எங்கெங்க இருக்கோ, நம்ம கண்டது சாப்பிட்டு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி உடம்ப ஒரு தடவை நம்ம அம்மா தாய்ப்பால் கொடுக்குற மாதிரி நவாப்பழம் அமிர்தத்துக்கு சமம். அதனாலதான் வந்துட்டு இது ஔவையார் முருகன் கதையாவே வச்சிருக்காங்க.
ஃபைனலா மேம், இந்த ஹைபிரிட் நம்ம பாக்க பெருசா இருக்கு. அது அது சாப்பிடலாமா? கூடாதான்றதே ஒரு கேள்வி இருக்கு. எனக்கெல்லாம் ஏன்னா சின்ன வயசுல சின்ன சின்னதா சாப்பிட்டுட்டு, இன்னைக்கு இவ்ளோ பெருசா இருந்தா, ஐயோ! அது பயமா இருக்கே.
இது இது நம்ம வச்சிருக்கிறது நாட்டு நவா. இது வந்து நாட்டு நவா, நரி நவா இருக்கு.
ஆ.
நரி நவா எப்படின்னா இன்னும் விதை பெருசா இருக்கும், இன்னும் அந்த பல்ப் வந்து குட்டியா இருக்கும்.
ஓகே.
நம்மளோடது பிரேசிலியன் சைடு, அது ஃபுல்லா நரி நவா தான்.
ஆ.
அந்த பக்கம் இருக்கிறது ஃபுல்லாமே நரி நவா.
ஓ.
சீட்லெஸ் உணவுகள் வந்து பேர் ஆபத்து, பேரழிவுன்னு நான் சொல்வேன்.
ம்.
விதைகளுக்கு உயிர் இருக்கு எஸ்ஆர்கே. இப்போ நம்ம ஒரு கோயிலோட கலசத்துல ஆயிரம் வருஷம், இப்போ எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் போடுறாங்களோ அத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த கலசத்தை மாத்துவாங்க. அந்த கலசங்கள்ல வந்துட்டு வரகு இருக்கும், அது வந்துட்டு இடிதாங்கியா ஆக்ட் பண்ணுது. அது இல்லாம அந்த விதைகள் வச்சிருப்பாங்க. ஏன்னா பேரழிவு வரும்போது விதைகள் எடுத்து திருப்பியும் மனித குல வாழ்க்கைக்காண்டி வாழ்றதுக்காண்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விதைகள் வந்து இப்போ ஒரு கொண்டக்கடலை இருக்கு, அக்காவா வெயில காய வச்சு எடுத்து வச்சிருக்கோம். தண்ணி ஊத்தி மண்ணுல போட்டா முளைச்சு வருதுல்ல, விதைகளுக்கு உயிர் இருக்கு, சரிங்களா? அந்த விதைகள் மென்னும் போது நம்ம உயிர் வந்துட்டு அவ்வளவு ரீஜென்ரேட் ஆகும், நம்ம செல்ஸ் எல்லாம் உடம்புக்கு அவ்வளவு நல்லது. விதை இல்லாத பழங்கள் சாப்பிடுறது வந்துட்டு உயிர் இல்லாத ஒரு உணவு எடுத்துக்கிற மாதிரி.
பெரிய சத்து இருக்காது இதுல.
சத்து இருக்காது.
அ சும்மா டே
சத்து இருக்கும். சத்து வந்து நைன்டி பர்சன்ட் வந்துட்டு ப்ரிசர்வ் பண்ணி தான் இப்ப ஹைபிரிட்ஸ்லாம் கொண்டு வராங்க.
ஓகே. ஆ.
ஆனா நம்மளுக்கு இன்னும் நம்மளால பண்ண முடியும்ல இயற்கை விவசாயம் மாதிரி. இந்த நவா ஒரு கெமிக்கலை கூட பார்க்காத இயற்கையா வந்த நவா சாப்பிட்டு இவ்வளவு சந்தோஷம். இது சாப்பிடணுன்ற ஆசை உங்களுக்கு தோண்டிட்டே இருக்குல்ல?
சாப்பிட்டுட்டே தான் இருக்கேன் மேடம் நானு. <laughs> எப்படி சாப்பிடாம இருப்பேன்?
ரொம்ப ஆசையா இருக்குல்ல?
ஆமா. இது சுடாத பழம்னு தான் நெனைக்கிறேன்.
சுடாத பழம், சுடாத பழம்.
ஏன்னா
இது வந்துட்டு என்னன்னா, இதுல ஒரே ஒரு ஆபத்து என்னன்னா இந்த எறும்பு தான். இந்த மண்ணு கீட்டை வந்துட்டு உனக்கு நான் எந்த கெடுதலும் பண்ணல, உனக்கு நான் எந்த உரம் போடல, எந்த கெமிக்கல் உரம் போடல, இயற்கையா நான் உன்னை அவ்வளோ நேசிக்கிறேன். அப்ப நீ எனக்கு திருப்பியும் நேச்சரா என்ன பண்ணுவ, என்ன பாத்துக்குவ. நம்ம ரொம்ப நேசிக்கிற நம்மளோட ஃபார்ம்ல வந்துட்டு ஒரு முள்ளு குத்தாது, ஒரு பூச்சி, பாம்பு எதுவுமே. இங்க அவ்வளோ பாம்பு இருக்கலாம் இவ்வளோ பெரிய லேண்ட்ஸ்கேப்ல, ஆனா நம்ம கிட்ட வராது. ஏன்னா நம்ம அதை எதுவுமே பண்ணல.
ஆ வர இங்க வர்றது இல்லையா மேம்?
வரும், ஆனா அதோட தடம் தான் தெரியும், நம்ம பார்க்க மாட்டோம்.
ஓகே. ஒண்ணும் பண் ஆ ஓகே. நீங்க நவா பழத்த பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். ஸோ கண்டிப்பா இனி அடிக்கடி எல்லாருமே சாப்பிட ஆரம்பிப்பாங்க.
இதை பாக்குற பெரியவங்க இருந்து குழந்தைங்க வரைக்கும் இனிமே ரோட் சைட்ல ஒரு நவா இது இருக்குன்னு சொன்னா ஒரு நிமிஷம் நிப்பாட்டி, இன்னொன்னு அவங்கவுங்க வீட்டுல வந்து ஒரு மரமும் நடணும், வாங்கி சாப்பிடுங்க.
நன்றி, நன்றி.
Thank you.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
S A Engineering College, an autonomous institution, counseling code triple one four.